ஆஞ்சநேயனாலே ஆஞ்சநேயர் தானே,
ஆஞ்சநேயனாலே ஆஞ்சநேயர் நானே,
ஆஞ்சநேயனாலே ஆஞ்சநேயர் தானே. சாமி பறக்குது, என்ன சொல்ல சாமி பறக்குது. ஆஞ்சநேயனாலே ஆஞ்சநேயர் தானே. அண்ணா சரசரம் கட்டு கட்டு நடுங்க,
அண்டே சரசரம கண்டு என்னை நடுங்க,
அண்ணா சரசரம் கட்டு கட்டு நடுங்க. அந்த விட்ட வரும் அந்த வரும் கண்டவர் பழகு,
மின்னவாறு மன்னவாறு கண்டவர் பொடி பட,
அந்த விட்ட வரும் அந்த வரும் கண்ட பழகு.
மின்னவாறு மன்னவாறு கண்டவர் பொடி படவே.
ஜெய் ஸ்ரீராம் ராம் ராம். அஞ்சனை பெற்றெடுத்த புதல்வன் இந்த ஆஞ்சநேயர் சிவனின் அம்சமாக அஞ்சனா தேவி வயிற்றிலே அருந்தவ புதல்வராக ஜெயவீர ஆஞ்சநேயர். எனது தாய் அஞ்சனா தேவி குழந்தை பேர் இல்லை என்று பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய அந்த ஈசனை கடு நேரமும் காற்றையே சுவாசித்து அந்த வாயு தேவனையே சுவாசித்து கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். பார்த்தான் வாயு தேவன், ஒரு பெண்ணானவர் சிவனை குறித்து ஊன் உறக்கம் இல்லாமல் அள்ளும் பகலும் அறுபது நாயினையும் காற்றையே சுவாசித்து சிவனை துதித்து வருகிறானே, என் தாய் மீது பாசம் கொண்டு பற்று கொண்டு தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலரை என் தாயின் கரத்திலே விழச் செய்தார். அப்படி தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலரை அனுதினமும் புசித்து என் தாய் சிவபெருமானை வேண்டிக் கொண்டிருந்தார். ஒரு சமயத்திலே அந்த சிவபெருமானும் உமையவள் பார்வதி தேவியும் ஒன்றாக சேர்ந்து நடனம் புரிந்தார்கள். சிவன் வீரியமானது இந்த உலகத்திலே வெளியிட்டது. சிவன் வீரியத்தை இந்த உலகம் தாங்குமா? தாங்க முடியாது. ஆகையால் அனுதினம் கொடுக்கக்கூடிய அந்த பாரிஜாத மலரிலே சிவன் வீரியத்தை விழச் செய்தார் வாயு பகவான். பாரிஜாத மலரிலே விழப்பட்ட அந்த வீரியத்தை அனுதினம் கொடுக்கக்கூடிய அந்த வாயு தேவன் கொடுக்கக்கூடிய பாரிஜாத மலர் என்று அந்த சிவன் வீரியத்துடன் என் தாய் விழுங்கி விட்டார். அப்படி பாரிஜாத மலருடன் சேர்ந்த சிவனின் அம்சமாக இருக்கக்கூடிய அந்த சிவனின் வீரியத்தை விழுகாத என் தாய் அஞ்சனா வயிற்றிலே அருந்தவ புதல்வராக ஆஞ்சநேயர், ஜெயவீர ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயனாக பிறந்து பல கலைகளை கற்று அம்மா என்று என் தாயை அழைத்தவுடன் எனக்கு பசிக்கிறது தாயே என்று என் தாயிடத்திலே குரல் கொடுத்து, மகனே ஆஞ்சநேயா, குழந்தை இல்லாத பொழுது அந்த சிவனின் அம்சமாக வாயு தேவன் அம்சத்தை கொண்டு அழகான குழந்தையை உன்னை பெற்றெடுத்திருக்கிறேன். இதுவோ காலை நேரம், இந்த வனத்திலே சிவந்திருக்கும் கனியை பறித்து உண்ணடா என்று உரைத்தாய் எனது தாய். காலை நேரத்திலே புறப்பட்டேன் கிழக்கு திசை. அழகாக சூரிய தேவன் சிவந்த நிறத்துடன் காட்சியளித்துக் கொண்டிருந்தார். சூரியனை பார்த்தவுடன் ஆஹா, இதுதான் சிவந்த கனி என்று கருதி சூரியனை விளங்கலாம் என்று புறப்பட்டேன் சூரிய உலகம். அப்படி சூரியலோகம் புறப்படும் நேரத்திலே சூரியன் யார்? அஷ்டதிக்கு பாலகர்களில் ஒருவராக விளங்கக்கூடியவன். அந்த அஷ்டதிக்கு பாலகருக்கும் தலைவராக விளங்கக்கூடியவன் பொன்னுலக வேந்தன் தேவ இந்திரன். என்ன இது? ஒரு தண்டானது சூரிய லோகத்தை செல்கிறது. இதனால் சூரியனுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமா என்று தன் கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயத்தை விண்ணை நோக்கி தூக்கி எறிந்தார். அந்த வஜ்ராயுதம் பட்டு என் தாடையானது அகன்று இந்த மண்ணிலே விழுந்தேன். அணுபோல் அந்த வஜ்ராயுதம் எனக்கு தாக்கியதா எனக்கு அன்று முதல் அனுமன் என்று பெயர், அனுமன் என்று பெயர். அப்படி புகழ்பெற்ற ஆஞ்சநேயனானே ஆஞ்சநேயனானே
ஆஞ்சநேயனானே ஆஞ்சநேயனானே
ஆஞ்சநேயர் நானே, ஜெயவீர ஆஞ்சநேயர் நானே.
ஆஞ்சநேய நானே புஜபல அனுமன் நானே.
அனுமனாக பெயர் பெற்ற நான் சூரியனை கனியென்று சூரியனை பிடித்து என் வாயினால் விழுங்கினேன். பார்த்தால் அக்னி மயமாக எரிந்தது. ஆசன வாயால் வெளியே விட்டேன். அதனால் ஐந்து அறிவுள்ள குரங்காக இருந்த நான் அறியாத செய்த பிழையால் எனக்கு அனுமனாக பெயர் வைத்து ராமசாமிக்கு தூதுவனாக சென்றேன். ராம பக்தனாக வாழ்ந்தேன். எப்படி சரயு நதிக்கரையிலே அயோத்தி மாநகரையாலும் தசரத சக்கரவர்த்திக்கு ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கனன் என்று நான்கு வேதங்கள் போல் நால்வர் பிறந்தான். சீதையை மனைமுடித்த எனது சுவாமி ராமபிரான் தாயின் சொல்லுக்கு இணங்க பதினான்கு வருடம் காட்டிலே வாழ வேண்டும் என்று தாயின் கட்டளையிட்டார். தாய் சொல்லை சதுர்வேதம் என்று தாய் சொல்லை தலைமீது கொண்டு கானக வந்து திரும்பும் தருவாயில் தென் இலங்கை ஆளக்கூடிய ராவணன் என் அன்னை சீதா தேவியை பர்ணக சாலையோடு பேச்செடுத்து விட்டான். சீதையை பார்க்க வேண்டும் என்பதற்காக தாண்டிட கடலை கண்டேன். சீதையை மேகங்கள் கூட்டத்தில் தோன்றும் நடுவிலே தோன்றும் மின்னலைப் போல கரு நிற மரக்கியர்கள் நிறைந்திருந்த அந்த அசோக வனத்திலே என் அன்னை சீதை அழகாக வீற்றிருந்தார். பார்த்தேன் சீதையை, கணையாழியை தந்தேன், ஆசிதனை பெற்றேன். அந்த ராவண சம்மாரம் முடித்து சீதையை மீட்டு ஐயனிடத்திலே கொடுத்து ராமர் பட்டாபிஷேகம் முடித்தேன். அப்படி ராமசாமிக்கு நான் தொண்டுகள் செய்ததால் ராமபக்தன் ஜெயவீர ஆஞ்சநேயர், ராமபக்தன் ஜெயவீர ஆஞ்சநேயர் என்று பெயர் பெற்று என்றும் சிரஞ்சீவியாக சாகாத வரம் பெற்று இந்த மக்களுக்கு காட்சி தந்திருக்கிறேன். எம்மை கோரும் பக்தருக்கு காட்சி கொடுக்க வேண்டும். தாட்டுவே கலனை. அழகான அழகான இந்த காலை வேளையிலே தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம். ஆனால் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என மனம் பெற வேண்டும். அப்படி கொடுக்க வேண்டும் என்று மனம் படைத்த அன்பு உள்ளம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பெருநகரைச் சேர்ந்த அன்பு உள்ளம் கொண்ட தமிழ்நாடு காவல்துறையிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஐயா ராஜாராம் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அடியேன் எனக்காக ரூபாய் ஐம்பது வாரி வழங்கியிருக்கிறார். எல்லாம் வல்ல அந்த ஆஞ்சநேயர் அருள் பெற்று நீடோடி கால வாழ வேண்டும் என்று மனமார்.
துட்டு என்ன, நான் அப்படியே அனுப்பிவிட்றேன். எவ்வளோ வசூல்? ஒரு ரெண்டாயிரம் ஆகிக்கணுமா? ஆ, வேறு எவ்வளோ ஆகிக்குது? சரி, எல்லாம் நல்ல நோட்டு தான். ஐநூறுரூபா தான், நூறுரூவா தான்.